பட்டு, மம்மு சாப்பிட்றீங்களா? மம்மு சாப்பிட்றீங்களாம்மா? சாப்பிடுங்கம்மா. சரிம்மா, சாப்பிடு. சரிம்மா, பட்டுக்குட்டிம்மா, இல்லை கோச்சிக்காதீங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. ஆ ஆ ஓ சரி சரி, ஓகே, கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இந்தாங்க. ஆ ஆ வேணாம்மா, மம்மு ஓம்புடி தான் வேணுமா? சரி, ஓம்புடியே தரேன், இருங்க. இந்தாங்க இந்தாங்க. ம் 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 இந்தாங்க. அம்மா அம்மா வலிக்கிறதுமா, மெதுவாக எடுங்கம்மா, குத்திருங்க. ஆ மெதுவாக எடுங்களே. ஆ இது சூப்பர். ம் மெதுவாக சாப்பிடுங்க என்ன, குத்தாம மெதுவாக சாப்பிடுங்க. ஆ சமத்து, அப்படிதான் சாப்பிடணும். குட் பட்டு, அட சமத்து. மெதுவா மெதுவா. மூக்கு ரொம்ப ஷார்ப் பண்ணி வச்சிருக்கீங்கம்மா. அடி சமத்து. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.